கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல இந்த ஒரு வாரம் தான் உங்க கூட வாழ்ந்த மாதிரி இருக்கு.
இருக்குமா, வேலை வெட்டிக்கு போகாம உன் முந்தாடி பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே சுத்திட்டு இருந்தா அப்படித்தான் இருக்கும்.
எங்க போறீங்க?
What is this?
मुझे मालूम नहीं.
போலு.
मुझे मालूम साहब. I am guide sir. Sir, you Malayalam, Hindi, Tamil.
Tamil
Tamil. எல்லை தாண்டிய மான் ஒன்று இங்கே கல்லால் அடைத்து கொல்லப்பட்டது. அக்பர் பாதுஷாவின் ஆணை.
அப்படின்னா?
You know Anarkali, the famous dancer Anarkali, Salim Anarkali.
Yes,
அந்த பொண்ணை இங்க தான் உயிரோட கல்லறை வச்சாங்க. She was buried alive here sir, here only.
I see.
Thank you sir.
Lakshmi, Lakshmi, அனார்கலியோட கல்லறை பார்த்தேன். அந்த காதல் காவியமே உருவெடுத்து என் கண் முன்னால் ஆடிச்சு. அக்பர் பாதுஷாவால் அழிக்கப்பட்ட என் காதலை உன்னாலதான் திருப்பி தர முடியும்னு அனார்கலியே என்கிட்ட சொன்ன மாதிரி இருந்தது. நானும் எவ்வளவோ படம் எடுத்திருக்கேன். இந்த காதல் காவியத்தை மட்டும் படம் எடுத்து அதை நான் சக்சஸ் பண்ணிட்டேன்னா அதுதான் என்னுடைய வாழ்க்கையிலேயே பெரிய சாதனை. இப்படிப்பட்ட இடத்துக்கு என்ன கூட்டிட்டு வந்தியே, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. அனார்கலியோட வாழ்க்கை முடிஞ்ச இடம் இது. இன்னும் ஒரு வாரம் இங்கேயே தங்கி எங்கெங்க என்னென்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்க போறேன். என்ன லட்சுமி?
இந்த இடத்துல இனி ஒரு நிமிஷம் கூட இருக்க வேண்டாம். வாங்க போலாம்.
லட்சுமி, லட்சுமி, என்னுடைய லட்சிய கதாநாயகி வாழ்ந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நாள் நாம இருப்போமே. லட்சுமி, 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 அதோ பார், அதோ பார், அனார்கலியோட ஆவியனை துரத்திட்டு வர மாதிரி தெரியுது.
வாயை முடிக்கிட்டு வாங்க, கற்பனை குறை எல்லாம் வேண்டாம்.
எங்க போற?
நேரா ஊருக்கு தான்.
ஐயோ,
ஐயோ, அங்க என்ன இருக்கு? வண்டியில ஏறுங்க.
வணக்கம் சார்.
வாமா வா, நீ ஏதாவது முடிச்சு போடு.
முடிச்சா? ஆமா சார், முடிச்சிட்டேன்.
எதை?
வீடு கட்டி முடிச்சிட்டேன். 15ஆம் தேதி கிரக பிரவேசம். நீங்க அவசியம் வந்து நடத்தி வைக்கணும்.
நான் வரமாட்டேம்மா. நான் கிரக பிரவேசத்துக்கு வந்தா அந்த வீட்டை உனக்கு நான் தான் கட்டி கொடுத்துட்டேன்னு எல்லாரும் சொல்லுவாளுவோ? சொல்லுவாங்க.
சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க தானே இந்த வீட்டை கட்டி கொடுத்தீங்க. உண்மையை தான் சொல்றேன். என்ன நீங்க நட்சத்திரமாக்குனீங்க. அதுல கிடைச்ச லட்சங்கள் தான் இந்த வீடு. இந்த வீடு உங்களுக்கு தான் சொந்தம். நீங்க கிரக பிரவேசத்துக்கு வரலன்னா நானும் அந்த வீட்டுக்கு குடி போக மாட்டேன்.
ஐயோ, அப்படிலாம் பண்ணிடாத. சரி, நான் வரேன் போ.
சார், வரப்ப அம்மாவையும் கூட்டிட்டு வரணும்.
அந்த அம்மா இல்லாம நான் எங்க வரப்போறேன்? அவ முந்தாடி பிடிச்சிக்கிட்டு தான் நான் வருவேன். நீ போ.
வரேன் சார். வரேங்க. இத வந்துட்டேன் சார். ஹலோ, வாங்க வாங்க.
நீங்க வாங்க வாங்க.
முள்ள மூச்சு விடு, விளக்கு அணைஞ்சிட போகுது. ஆளை பார்த்தே பிரமிச்சிட்டியே, உள்ள வந்து பாரு.
முதல் தடவையா இப்பதான் வரீங்கன்னு நினைச்சேன். முன்னாலேயே வந்திருக்கீங்களா?
ஓ எஸ், பிளானே நான் தான் அப்ரூவ் பண்ணேன்.
அது வேறயா? கெட்டுறதுக்கே திட்டம் போட்டுக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா, கங்காவுக்கு என்னை விட்டா வேற யாரு இருக்கா?
வணக்கம் சார்.
வணக்கம் கங்கா. வீடு ரொம்ப அழகா இருக்கு, உன்ன மாதிரியே.
Thanks.
இங்க ரவுண்டா ஒரு சோஃபா போட்டா நல்லா இருக்குமே. என்ன மாதிரி வந்தா உட்காரத்துக்கு சௌகரியமா வாங்கி கொடுத்துட்டுமா?
இல்ல சார், சோஃபா மேல போட்டிருக்கேன். ஃபங்க்ஷன் கடைஞ்சலா இருக்குமேனுதான் இங்க போடல.
கங்கா, இங்க ஒரு லஸ்தர் விளக்கு வாங்கி மாட்டினா ரொம்ப நல்லா இருக்கும். வாயேன், கையோட வாங்கி கொடுத்துட்றேன்.
பரவாயில்ல சார், அப்படி ஒரு லஸ்ஸருக்கு நானும் ஆர்டர் பண்ணிருக்கேன்.
என்ன நீ எதை கேட்டாலும் வேணாம் வேணாங்கிற, எதையாவது அன்பளிப்பா கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. கடைசியில என்னையோ உனக்கு கொடுத்த வேண்டி வரும் போல இருக்கு.
கொஞ்சம் இருங்க சார், வரேன்.
ஆஹா, பியூட்டிஃபுல்.
எப்படி வீடு?
சின்ன வீடுதான்.
சேச்சே, நம்ம வீட்டை விட பெருசு இல்ல?
கங்காவுக்கு பெரிய வீடுதான், உங்களுக்கு சின்ன வீடுன்னு சொல்.
சில்லி, உனக்கு தான் சின்ன புத்தி. இவ்வளவு மட்டமான கற்பனை உனக்கு எப்படி வந்தது?
கற்பனை இல்லைங்க, முடிவே அதுதான். இந்த வீட்டுல எல்லா செவுத்துலயும் இவ்வளவு படம் மாட்டி வச்சிருக்காளே, ஏன்?
அதே தான் நானும் கேட்கிறேன். எல்லா செவுத்துலயும் இவ்வளவு படம், என் படம் மாட்டி வச்சிருக்காளே, உன் வீட்டுல மட்டும் என் ஒரே ஒரு படம் மாட்டி வச்சிருக்கேன்.
வீட்டுல பூஜை அறை ஒண்ணுதாங்க இருக்கும், படுக்கறை பலது இருக்கலாம்.
டைரக்டர் சார், அம்மா என்ன சொல்றாங்க? ரூம் எல்லாம் சின்னதா இருக்குன்னு சொல்றாங்களா?
ரூமா வீட்டையே சின்ன வீடுங்கிறா.
அவங்க சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும்.
கிழிஞ்சுது.
எல்லாம் என் தலைவிதி. அன்னைக்கு என்ன ஆபீஸ்ல பார்த்ததும் ஏன் வந்தேன்னு கேட்டாரு. அவ வந்ததும் வாங்க வாங்கன்னு பல்லு அழிச்சிட்டு நின்னாரு. இதெல்லாம் எனக்கு புரியாம போயிடுச்சு. எல்லாம் என் தலையெழுத்து. அன்னைக்கு அப்படித்தான் அவ புது காரை வாங்கிட்டு வந்து கொடுத்து உங்க கையால எடுத்து கொடுங்கன்னு கேட்டா. இவர் எடுத்து மட்டுமா கொடுத்தாரு? அவளை பக்கத்திலேயே உட்கார வச்சுக்கிட்டு பட்டண பிரவேசம் இல்ல வந்தாரு. ஊரே ரகசியமா பேசிச்சு. ரகசியம் எதுக்குன்னு கிரக பிரவேசம்னு ஊரையே கூட்டி செவுத்துல எல்லாம் படத்தை மாட்டி உறவை பகிரங்கப்படுத்திட்டாளே. இப்ப எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு.
என்ன புரிஞ்சு போச்சு? என்ன புரிஞ்சு போச்சுன்னு கேக்குறேன். இத பார், எனக்கும் கங்காவுக்கும் குரு சிஷ்ய பாவ உறவு அவ்வளவுதான். அதுக்கு மேல அவளை பத்தி ஏதாவது களங்கமா நினைச்ச உன் கண்ணை அவிஞ்சு போயிடும்.
நல்ல சாபம் கொடுங்க. உங்க சாபம் பலிச்சா நீங்க சந்தோஷமா இருக்கலாம். இந்த கன்றாவி எல்லாம் பாக்குறத விட கண்ணு போறதே தேவை.
எது கன்றாவி? தன்னை முன்னுக்கு கொண்டுகிட்டு வந்தவங்கிற முறையில எனக்கு நன்றி கடன் செலுத்துறா. அது சமயத்துல ஆர்வக்கோளாறுனால அதிகமா போயிடுது, அவ்வளவுதான்.
ஆர்வம் அவளுக்கா உங்களுக்கா? உங்களுக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்னு ஆசையா சமையல் பண்ணி அனுப்புனா அவ வீட்டு சாப்பாடை தின்னுட்டு கேரியர் திறந்து கூட பார்க்காம அனுப்புறீங்க.
அதுக்கு என்ன பண்றது? அவ வீட்டு சமையல் நல்லா இருக்கு.
இருக்கும் இருக்கும். என்ன மாதிரி கட்டி கொடுத்து அனுப்புறா? பக்கத்திலேயே இருந்து கிளைய போட்டு இழுச்சுக்கிட்டு அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கன்னு எடுத்து ஊட்டி விட்டா நல்லாதான் இருக்கும்.
ஐயோ கன்றாவி, ஏன் கண்டதையெல்லாம் நினைச்சுக்கிட்டு என் இழவை கொட்டுற? நாளைக்கு எனக்கு ஷூட்டிங் இருக்கு, கொஞ்சம் யோசனை பண்ண வேணாமா? என்ன தொந்தரவு பண்ணாத.
பொண்டாட்டி பக்கத்துல இருக்கிறதே தொந்தரவா போச்சா?
பாரா,
வீட்டுல இருக்கிறதே கொஞ்ச நேரம், அப்பவும் அவளை பத்தியே யோசிங்க. நான் போறேன். நேரம் கிடைக்கும் போது வீட்டுக்கும் வந்துட்டு போங்க.
தலை எடுத்தா, தலை எடுத்து
பொண்டாட்டி பக்கத்துல இருக்கிறதே தொந்தரவா போச்சா?
பாரா.
வீட்டுல இருக்கிறதே கொஞ்ச நேரம், அப்பவும் அவளை பத்தியே யோசிங்க. நான் போறேன்.
ஸ்டார்ட்.
Cut cut.
ஏண்டா?
சார், கேமரா ஏற்கனவே ஓடிட்டு இருக்கு சார். நீங்க கட்டுக்கு பதிலா ஸ்டார்ட் சொல்லிட்டீங்க.
ஓ
தம்பி, எத்தனை அடி ஓடி இருக்கோம்?
ஒரு 100 அடி.
400 ரூபாய் க்ளோஸ். காலையில இட்லி வடை பொங்கல் தின்னது போத இது.
சாரிப்பா, சாரிம்மா, ஒன் மோர்.
ஏய் சே கட் கட். என்னம்மா அது பெரிய ஆர்டிஸ்ட்ங்கிற அபிப்பிராயமா? முகத்துல எக்ஸ்பிரஷன் தெரிய வேணாம். என் கருப்பு கண்ணாடியை மாட்டிட்டு வந்து நிக்கிறவா?
சார், நான் இறக்கமா பாக்குறேனா கோவமா பாக்குறேனான்னு தெரியக்கூடாதுன்னு நீங்க தானே சார் கண்ணாடி போட சொன்னீங்க.
என்னது நான் சொன்னனா? எஸ் எஸ், நான் தான் சொன்னேன். I am sorry. One more camera.
11 take 2.
Cut cut cut. என்ன அது நம்பர் 12 இல்ல?
11 sir. 11 தான் சார்.
எழுத்து பேசுறேன். 12 போறதுக்கு போற 11 போட்டுட்டு காலையில என்ன பண்றீங்க? என்ன செய்றீங்க ராத்திரி எல்லாம்? குடிச்சிட்டு ஊர் சுத்துறீங்களா?
ப்ளீஸ் சார், அது ஆக்சுவலா ஷார்ட் நம்பர் 11 தான் சார். ஒன் மோர் டேக் எடுக்கிறோம். நீங்க தான் தப்பா.
பச்சை, என் மனசு என்ன மன்னிச்சிருப்பா.
ஐயோ, அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க சார்.
Shooting cancel.
ஏயா நிஜமாவே பேக்கப்பா?
அதான் அடிச்சு சொல்லிட்டாருல, இன்னும் நாங்க வேற வாங்கணுமா? அவ்வளவுதான் சார் இன்னைக்கு.
10,000 ரூபாய் க்ளோஸ்.
சார் கொஞ்ச நாளாவே டைரக்டர் ஏதோ மூட் அவுட்டா இருக்கிறாரு.
இத பாரியா, பானை செய்யறவனுக்கு கூட மனசு சரியில்லைன்னா பானை சட்டி எல்லாம் கோணமானலா தான் வரும். என்னையா நல்லா சொரிஞ்சுக்க.
புல்லரிக்குது. ஆஹா, என்ன உதாரணம் சொல்லிட்டீங்க சார். நீங்க தொழில் மாறி வந்துட்டீங்க.
வர்ற ஆத்திரத்துக்கு ஒரே வெட்டா வெட்டுவேன்.
இதுவும் நல்ல தொழிலாச்சே.
பரம்பரை தொழில்ரா.
பேக்கப்.